நம்ம சின்ன சின்ன பிஹேவியர் சேஞ்சஸ் கொண்டுட்டு வர்றது நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அது இப்போ நம்மளுடைய கம்ப்யூட்டர் இருக்குது, அதில் வந்து பழைய ஃபைல்ஸ்லாம் நம்ம டெலீட் பண்ணலாட்டினா என்ன ஆகும்? அதனுடைய ஒர்க் ப்ராசஸ் வந்து ஸ்பீடு வந்து ஸ்லோ டவுன் ஆகும், சிஸ்டம் வந்து ஹேங் ஆகும். அதே மாதிரி தான் ஸோ நம்மளுடைய பிரெயின்லையும் பல வருஷமாக அக்யூமுலேட்டடான அந்த ஓல்டு தாட் ப்ராசஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம டெலீட் பண்ணலை அப்படின்னா நம்மளுடைய மைண்ட் வந்து ரொம்ப ஒரு கிளம்ஸியாக ஃபாகியாகவே இருக்கும். வந்து நம்ம ஏன் வந்து கிளென்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய டைனி மிஸ்டேக்ஸ் கூட வந்து நமக்கு ஒரு ஹியூஜ் எரராக தெரியுமா. ஸோ ஒன்ஸ் வந்து இந்த மிஸ்டேக்ஸ்லாம் நமக்கு ஒரு விஸ்வரூபம் எடுத்து நமக்கு தெரிகிறப்போ நமக்கு வந்து செல்ஃப் டவுட் ரொம்ப வரும். ஸோ ஒன்ஸ் வந்து நமக்கு செல்ஃப் டவுட் வந்ததுன்னா நமக்கு அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் குறையும். உங்களுடைய தாட் ப்ராசஸில் உங்களுடைய பழைய எண்ணங்கள் இருந்தாலும் சரி, ஃப்யூச்சரில் ரொம்ப வந்து கன்சர்ன்ஸ் இருந்தாலும் சரி, அதெல்லாம் கொஞ்சம் டெலீட் பண்ணிவிட்டு ஃப்ரீஸ் பண்ண கற்றுக்கிட்டு கரண்ட் பீரியடில் என்ன வேணுமோ அதனை பற்றிய சிந்தனைகளை மட்டும் நம்ம வந்து கொண்டுட்டு வரதுக்கு நம்மளை ட்ரெயின் பண்ணுவோம். யார் யாரோ சொல்கிறதெல்லாம் நம்மளுடைய பிரெயின் வந்து கேட்கும், நம்ம சொன்னால் கேட்காதா என்ன?